வவுனியா பல்கலைக்கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பீடத்தில் முதல் ஆண்டு மாணவர் ஒருவர் 31ஆம் தேதி இரவு உயிரிழந்துள்ளதாக வவுனியா பூவரசங்குள காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அனுராதபுர பகுதியைச் சேர்ந்த 23 வயதான இளைஞரை இவ்வாறு மரணமாகியுள்ளார். இந்த மரணத்துக்கு பகிடிவதை காரணமாக இருக்கலாம் என மாணவரின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். உயிரிழந்த மாணவரின் சகோதரி ஊடகத்துக்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த 31ஆம் தேதி இரவு பல்கலைக்கழக மாணவர்களின் விருந்தொன்றில் சிரேஷ்ட மாணவர்கள் தனது சகோதரருக்கு பலவந்தமாக மதுபானம் வழங்கியதாக குறிப்பிட்டுள்ளார்கள். தனது சகோதரனுக்கு வேறு எந்த நோயும் இருந்திருக்கவில்லை என்றும் பல்கலைக்கழகத்தில் இடம்பெறும் பகிடிவதை குறித்து பல தடவைகள் குடும்ப உறுப்பினர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இருப்பினும் இச்சம்பவம் குறித்து வவுனியா ஆதார வைத்தியசாலையுடன் தொடர்பு கொண்டு வினவிய போது அங்குள்ள வைத்தியர்கள் ஊடகங்களுக்கு தகவல் வழங்குவதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார்கள். உயிரிழந்த இளைஞரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக வவுனியா பொது வைத்தியசாலையில் மடப்பகுதிக்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மரணத்துக்கான சரியான காரணம் பிரேத பரிசோதனைக்கு பிந்தைய விசாரணைகளில் வெளிப்படும் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பூவரசங்குள காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.